தற்போது அஜித் ரேசிங்கில் ஈடுபட்டுள்ள அதிரடி காட்சிகள் அடங்கிய வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் தீயாக பரவி வருது. திரைப்படங்கள் மூலம் புகழின் உச்சத்துக்கு சென்றாலும் அவ்வப்போது ரேசிங்கில் ஈடுபட்டு தனது ஆர்வத்துக்கு தீனி விட்டுக் கொள்வது வழக்கம். படங்களில் இடம்பெறும் அஜித்தின் ரேசிங் சாகச காட்சிகளுக்கு இன்றைய தனி ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. கார் பந்தயத்தில் பங்கேற்று பல பரிசுகளையும் அஜித் வென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதே போல காணொலிகளை பார்க்கணும்னா நம்ம Pasanga F M சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.